ஆண்டவர் உலக ரசிகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன் மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பான சகோதர சகோதரிகளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க இந்த வீடியோக்குள்ள உங்க நண்பர்களுக்கும் சென்ட் பண்ணுங்க நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம் நமக்கு வேதாகமத்துல பல சம்பவங்களை பற்றி தெரியும் அதுல மிக குறிப்பான சம்பவம் அதிகாமம் பதினொன்னுல நாம பாபியில குறித்து பார்த்தோம் அதே அதிகாரத்தினுடைய பகுதிலிருந்து பன்னிரெண்டாவது அதிகாரத்துக்கு போகும்போது அங்கே மிக முக்கியமான ஒரு நபரை பற்றி நம்ம பார்க்கிறோம் அவர்தான் ஆபிரகாம் ஆபிரகாமை குறித்து பார்க்கும்போது இன்றைக்கு உலகத்தினுடைய மூன்று மதங்கள் ஆபிரகாமிய மதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது அதாவது யூதம் கிறிஸ்தவம் இஸ்லாம் இந்த மூன்று மதங்களும் ஆப்ரகாமிய மதங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் இருந்து வந்ததா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது உதாரணத்துக்கு யூதர்கள் நேரடியான ஆபிரகாமிடைய சந்ததிகள் நேரடியான பிள்ளைகள் ஆனால் கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ வந்து நேரடியாக ஆபர்காமனுடைய பிள்ளைகள் கிடையாது நாமெல்லாம் வந்து ஆபர்ஹாமினுடைய மூலமாக வந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணிட்டு அவரை அல்லாஹை அங்கீகரிப்பதனால நாம் எல்லாருமே ஆபரகாமிய மதங்கள் அல்லது ஆபரகாமிய அந்த விளிமியங்களை அங்கீகரிக்கிறவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம வந்து ஆபரகாமிய மதங்கள் அப்படின்னு சொல்ல முடியும் இங்க ரொம்ப முக்கியமாக இந்த நாள்ல ஆபரகாமை பற்றி தான் அவரை பற்றியும் அவருடைய காரியங்களை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது குரான் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போவோம் அன்பான சகோதர சகோதரிகளே இன்றைக்கு மிக முக்கியமாக ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மனிதனை குறித்து பார்க்க போகிறோம் வேதாகமும் அவருக்கு ஒரு அற்புதமான பெயரை சொல்லுகிறது விசுவாசிகளுடைய தகப்பன் அப்படின்னு ஆபிரஹாமை பற்றி சொல்லப்படுகிறது தேவன் மேலே வைக்கக்கூடிய ஒரு விசுவாசத்தினுடைய அடையாளமாக இருப்பவர் ஆப்ரஹாம் அப்படிங்கிறத பார்க்குறோம் கடவுளே வந்து அவருடைய அந்த விசுவாசத்தை குறித்து நமக்கு கற்றுக் அவர் மூலமாக அபிரகாமனுடைய அந்த விசுவாசத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தினுடைய பல வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி அழைக்கப்பட்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது அவர் ஊர் என்கிற அந்த கல்தேய பட்டணத்துல அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல கடவுள் அவரை அழைக்கிறார் அவரை அழைச்சு நீ என்ன செய்ய என்னை பின்பற்றி வா நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ அப்படின்னு அவர் சொல்லுகிறார் அங்கிருந்து புறப்படும் போது தன்னுடைய தகப்பனார் மற்றும் தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்தோடு கூட அபிரகாம் என்ன செய்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரான் அப்படிங்கிற பகுதியில வந்து அவர் குடியேறுகிறார் ஆரானிலே அவர் குடியிருக்கும் போது அங்கே தேராகு என்கிற அவருடைய தகப்பனார் அவர் இறந்து போறாரு அதற்கு பிறகு மீண்டும் ஆண்டவர் அபிரகாமை சந்திக்கிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தினுடைய ஆதியாகம புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரத்துல நாம இருக்கிறது நம்ம வாசிக்க போகிறோம் அதிகாம பனிரெண்டு ஒண்ணுல கத்தர் ஆபிராமை நோக்கி உன் தேசத்தையும் உன் இனத்தை

தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் எல்லாம் ஆறானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் காணாந்தேசத்துக்கு புறப்பட்டு போய் காணான் தேசத்திலே சேர்ந்தார்கள் இங்கே ரொம்ப முக்கியமாக நமக்கு வேதாகம் சொல்லுகிறது அவர்கள் ஆறானிலிருந்து புறப்பட்டு காணான் தேசத்துக்கு போய் சேர்ந்தார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தினுடைய வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது அதற்கு பிறகு ஆபரஹாம் அவருடைய வாழ்நாளிலே ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி அவர் அழைக்கப்பட்டு பல ஆண்டுகள் கழிந்தும் குழந்தைகள் இல்லாதபடி அவர் வந்து என்ன செய்ய முதல்ல வேலைக்காரர் அதுக்கு பிறகு தன்னுடைய மனைவி அடிமை பெண்ணாக இருக்கக்கூடிய ஆகாரை அவர் தனக்கு என்று கொடுக்கப்படுகிறது மனைவியாக அதற்கு பிறகு பிறந்த குழந்தை குறித்து அதிகாரத்தில் இருந்து பத்தொன்பது

நாச்சியார் இடத்தில பிரச்சனை பண்ணிக்கொண்டு அவர்கள் வனாந்தரத்துக்கு போறாங்க அந்த இடத்துல கடைய தூதன் அணுவர் அவங்களை சந்திச்சு அவங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளையை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு அதே நேரத்துல அந்த பிள்ளைக்கு இஸ்மயேல் அப்படிங்கிற பெயரையும் கடவுள் தன்னுடைய தூதன் மூலமாக கட்டளையிடுகிறார் திரும்ப தன்னுடைய நாச்சியார் அன்னைக்கு திரும்ப போறாங்க அதுக்கு பிறகு ஆகாருக்கு பிள்ளை பிறக்கிறது பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு ஆபரகாமுடைய நூறாவது வயதில அவருக்கு ஒரு பிள்ளையை ஆண்டவர் கொடுக்கிறார் சாராள் மூலமாக அவருடைய மனைவியாகிய சாரால் சாராள் மூலமாக ஒரு பிள்ளையை கொடுக்கிறார் அந்த பிள்ளைக்கு ஈசாக் என்று பெயரிடப்படுகிறது இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வேதாகமத்துல நமக்கு காட்டி கொடுக்கப்படுகிறது என்ன மூத்த மகனாக இருக்கக்கூடிய இஸ்மயேல் ஒரு அடிமை பெண்ணுடைய பிள்ளையாக இருக்கிறார் அடிமை பெண் சாராளுடைய அடிமை பெண் இப்ப சாராளுக்கு பிள்ளை பிறந்திருக்கிறது ஏறக்குறைய அபிரகாமுக்கு நூறு வயது இருக்கும் போது சாராள் பிள்ளை பெற்று எடுக்கிறாங்க சாராளுடைய அந்த பிள்ளைக்கு பெயர் ஈசாக்கு அப்படிங்கிற பெயர் இந்த நாட்கள்ல உடைய வீட்டிலே ஒரு சுதந்திரவாளியாக இருந்த இஸ்மையே வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது இஸ்மையே தன்னுடைய தம்பியின் இடத்திலே அவன் நடந்து கொண்ட சில விதங்கள் அங்கே விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது இப்பொழுது கோபப்படுறாங்க கோபப்பட்டு என்ன தன்னுடைய கணவனிடத்திலே சண்டையிடுகிறார்கள் இந்த அடிமை பெண்ணுடைய பிள்ளை ஒருபோதும் என்னுடைய பிள்ளையோடு கூட சுதந்திரவாளியாக இருக்கக்கூடாது என்கிற விஷயத்தை அவங்க சொல்றாங்க பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தோரு அதிக அதிகாரங்களுக்குள்ள இந்த சம்பவங்களை எல்லாம் நீங்க வாசிக்க முடியும் அவங்க சொல்றாங்க ஒருபோதும் அடிமை பெண்ணுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளையோடு கூட சுதந்திரவாளியாக இருக்கக்கூடாது சுதந்திரவாளின்னா உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலா ஒரு தகப்பனுடைய மூத்த மகன் தான் சுதந்திரவாளி அந்த தகப்பனுடைய எல்லா இதுக்கும் வந்து ஒரு மூத்த பிள்ளைக்கு ஒரு தனி மரியாதை எப்பவுமே இருக்கும் இது வேதாகம காலங்களிலும் வேதாகம தலைவர்களுடைய வாழ்க்கையிலும் இதை நம்ம பார்க்க முடியும் ஆனா இங்க இந்த இடத்துல சாரால் சொல்லிட்டாங்க ஒருபோதும் உங்களுடைய சுதந்திரவாளியாக புத்திர சுவிகாரத்தை என்ன செய்ய முடியாது உங்களுக்கு இன்னொரு பிள்ளைக்கு நான் பகிர்ந்து கொள்ள முடியாது அப்படின்னு சாரால் ஆணித்தரமாக சொல்லிவிட்டார் அபிரகாம் என்ன செய்கிறார் ஆண்டவரிடத்திலே மனம் கசந்து ஆண்டவரிடத்தை ஜபம் பண்றார் ஆண்டவரே நான் என்ன செய்வேன் ஏன்னா ஏற்கனவே பதினேழாவது அதிகாரத்துல அவனுக்காக ஜபித்த போது நான் அவனையும் ஆசீர்வதிப்பேன் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் யாரு இஸ்மவேல நான் பெரிய ஜாதியாக்குவேன் ஆபிரகாம் கிட்ட சொல்ற ஆபிரகாம் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே ஆகார் கிட்ட ஏற்கனவே பதினாறாவது அதிகாரத்திலேயே அங்கே சொல்லப்பட்டு விட்டது அவன் பிறப்பதற்கு முன்பாகவே நான் அவனை ஆசீர்வதி

ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார் சாராள் உன்னிடத்தில் என்ன சொன்னாங்களோ அதை நீ அப்படியே செய்ய இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும் ஏற்கனவே நான் ஆபிராம்னு படிச்சேன் சாராயின்னு படிச்சேன் ஆண்டவர் இவர்களுடைய பெயரை மாற்றுகிறார் அப்படின்னு வேதாமத்துல பார்க்கிறோம் ஆபிராமை ஆபிரகாம் என்றும் சாராயை சாராள் என்றும் ஆண்டவர் அந்த பெயரை மாற்றுகிறார் அப்படிங்கிறத நம்ம வேதாகம வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது இப்போ ஆண்டவர் அப்படிங்கிறார் என்ன சாரால் சொல்றாங்க சாரால் சொல்றாங்க இந்த அடிமை பெண்ணுடைய மகன் என்னுடைய மகனோடு கூட என்னவா இருக்க முடியாது சுதந்திரவாளியாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு செய்திய அங்கே சாரால் பதிவு செய்றாங்க இப்ப ஆண்டவர் அஹ் ஆபரகாம் சொன்னதுக்கு பிறகு ஆபரகாம் என்ன செய்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய அடிமை பெண்ணையும் தன்னுடைய அந்த பிள்ளையையும் எடுத்து அந்த மனிதரிடத்துல அந்த அடிமைப்பெண் இடத்துல கொடுத்து விட்டு ஒரு துருத்தி தண்ணீரும் சிறிய இது உதவிகளையும் கொடுத்து அவர் என்ன செய்கிறார் அந்த அவர்களை அனுப்பி விடுகிறார் புத்திர சுவிகாரத்தை இழந்தவனாக அங்கிருந்து செல்லுகிறான் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் அதாவது இங்கே மூத்த மகனாக மூத்த மகனுக்குரிய சுதந்திரம் இருக்கிறவனாக யார் இருக்கிறான்னு பார்த்தா இஸ்மையல் இருக்கிறாரு அதுக்கு பிறகு ஈசாக்கு பிறக்கிறாரு ஆனால் என்னன்னா அபிரஹாமனுடைய மனைவியாகி இருக்கக்கூடிய சாராளுடைய அடிமை பெண்ணாக ஆகா இருக்கிறபடினால் சாரா என்ன சாரால் என்ன சொன்னாங்களோ அதை

கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதன் ஆகார் ஒருவேளை அடிமைப்பண்ணாக இருந்தாலும் அவங்களும் கடவுளுக்கு பயந்தவங்களாக இருக்கிறாங்க அதனாலதான் கடவுளை பார்த்து எல்ரோயி அப்படின்னு ஒரு பெயர் கொடுத்தாங்க என்ன அப்படின்னா நீர் என்னை காண்கிற கடவுள் அப்படின்னு சொல்லி தேவனை பார்த்து அவர்கள் பெயரிட்டார்கள் அப்படின்னு வேதாகமத்துல வாசிக்கிறோம் அப்போ அடிமைப்பெண்ணாகிய அந்த ஆகாரும் இஸ்மயேலும் இன்னைக்கு வனாந்திரத்திலே அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அந்த கொஞ்ச உதவி எடுத்துக்கொண்டு வனாந்திரத்துல போனதுக்கு போய் விடுகிறார்கள் வனாந்திரத்திலே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது இவர்கள் எந்த வனாந்திரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரான் வனாந்திரம் என்று சொல்லப்படுகிற பெயர் சரபா வனாந்திரத்தினுடைய இன்னொரு பகுதியில அவங்க வாழ்கிறாங்க இந்த பாரான் வனாந்திரமும் பெயர் சபா வனாந்திரமும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேல் தேசத்துக்குள்ளாக எகிப்து தேசத்துக்கும் இஸ்ரேல் தேசத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வனாந்திர பகுதிகளாகத்தான் என்னவா இருக்கு இந்த பாரான் வனாந்திரம் என்கிற இந்த பேர் சபா வனாந்திரம் இருக்கிறது அப்படிங்கறத வேதாகம அந்த புவியியல் அறிவு வரைபட அறி அறிவு இருக்குமானால் நம்ம பார்த்து கொள்ள முடியும் இன்றைக்கும் அந்த பகுதிகளில் அந்த பெயர்கள் சொல்லப்படுகிறது பாரான் வனாந்திரம் பெயர் சபா வனாந்திரம் என்பது இன்றைக்கும் அந்த வனாந்திரம் இருக்கிறது அப்படிங்கறத நம் வேதாகம வசனங்கள் மூலமாகவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய புவியல் ஆய்வு மூலமாக தெரிந்து கொள்ளலாம் இப்போ இந்த பகுதியில வசிக்கும் போது ஆகார் என்ன செய்யறாங்கன்னா இருபத்தி ஓராது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அங்கே படிக்கிறோம் இருபத்தி ஓராது அதிகாரத்துல எகிப்து இருந்த ஒரு பெண்ணை இஸ்மையலுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க அவங்க ஏற்கனவே எகிப்து தேசத்து பெண் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த அடிமை பெண் அதே மாதிரி எகிப்து தேசத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணை அவர்கள் இஸ்மையலுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள் இப்ப நமக்கு எகிப்து தேசம் அப்படின்னு சொன்னாலே இன்றைய எகிப்து நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இன்றைக்கு இருக்கிற எகிப்து தேசத்தில் அரபு மொழி படிக்கக்கூடியவர்கள் அதிகமா இருக்கிறாங்க இன்னைக்கு எகிப்து தேசத்துல மட்டும் இல்ல இஸ்ரேல் தேசத்திலும் அரபு அரபு மக்கள் நிறைய இருக்காங்க இன்னைக்கு நம்ம பாலஸ்தீனா இஸ்ரேல் பிரச்சனை பாத்தீங்களா அது மாதிரி அங்கேயும் அரபு தேசம் அரபு மக்கள் இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா மத்திய கிழக்கு முழுவதுமே இன்னைக்கு அரபு மொழி

மொழி இருந்தது பண்டைய எகிப்திய மொழி இருந்தது அப்படிங்கறத நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்போ எகிப்து தேசத்தில் இருந்த பண்டைய எகிப்திய மொழி எகிப்து எத்தியோப்பியா இதெல்லாம் வந்து ஆப்பிரிக்க தேசத்தை சேர்ந்த பகுதிகள் எகிப்து தேசத்துல இருந்தே உங்களுக்கு ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த பகுதிகளாக மாறியது பொதுவாகவே இங்கே அதிகமாக கருப்பின மக்கள் வாழ்ந்த பகுதியாக இருக்கிறது இப்ப இங்க எகிப்து தேசத்துல இருந்து அடிமைப்பெண்ணாகிய ஆகார் அவங்களுடைய மருமகளையும் எகிப்து தேசத்துல தான் எடுத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னும் போது இவரெல்லாம் பண்டைய எகிப்திய மக்களை சார்ந்தவர்கள் அப்படிங்கறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது இந்த காரியங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேச போறோம் மேதம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஆகார் எங்கிருந்து வந்தாங்க இந்த ஆகாருடைய பிள்ளை அதற்கு பிறகு ஆபிரகாம் எந்த பிள்ளையை தெரிந்து கொள்ளுகிறார் எந்த பிள்ளையை பலி கொடுக்க போகிறார் இப்படி நிறைய விஷயங்களை குறித்து நம்ம தொடர்ந்து பேச போறோம் இதை குறித்து குரான் பதிவுகள் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற செய்திகளை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் மீண்டும் அடுத்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன் காட் பிளஸ்